துண்டு பிரசங்கம் கொடுக்கக்கூடாதுன்னு என்பது சட்ட விதி இருக்காங்க. துண்டு பிரசங்கம் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னு எல்லா செய்தி சேனல்லையும் வந்துருச்சு, எல்லா ஊடகத்துலேயும் வந்ததை இவங்க பிரிண்ட் பண்ணி கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? துண்டறிக்கை கொடுக்க அனுமதி வாங்கணும், ஆனால் உங்கள்கிட்ட வந்து மிச்சம் எல்லாத்துக்கும் அனுமதி எதுக்கெல்லாம் நீங்கள் உங்கள்கிட்ட அனுமதி வாங்கணும்? இப்போ லிஸ்ட்டு கொடுத்துருங்க என்கிட்ட. உங்களை பற்றி இருக்கக்கூடிய வண்டவாளத்தை பேசக்கூடாதுன்னு சொல்வது இங்கே கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது இல்லையா? விஜய் அவர்கள் ஆளுநரை சந்தித்து மட்டன் சமோசா சாப்பிடுவதற்கு போல அவர் ஸ்ட்ரெயிட்டாக ஆளுநர்கிட்ட போகாமல் நேரடியாக மெரினா பீச்சுக்கு வந்தால் எவ்வளோ பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்ன்றது உங்களுக்கு தெரியும். ஆளுநரை சந்தித்து அவர் பேசிய விஷயங்களில் மூணு விஷயம் சொல்லப்படுகிறது.
ஒரு போராட்டங்கள் செய்யலாம், ஆர்ப்பாட்டங்கள் செய்யலாம்.
ம்
இல்லை ஆளுநர் யாருடைய ஆளாக இருக்கிறாரு, யாருடைய யாருடைய கருத்தை பிரதிபலிக்கிறாராக, எந்த அரசினுடைய பிரதிநிதியாக இருக்கிறாருன்னு நமக்கு தெரியும்.
ம் ம் கோபம் விஜய்க்கு எதற்காக வந்ததுனாக்கா, ஆடி கார் எப்படி வந்தது?
அவரிடமே மனு அளிப்பது
மெயின் கேட் வழி தானே வந்தது. செவுத்து கேப்புக்குள்ளே ஏறி குதிச்சு கார் வந்திருக்காதுல்ல
இல்லை, அந்த ஆடி காருங்கிறத கமிஷனர் தரப்புல வந்து அது மறுக்கப்படுது.
சார். கள்ளக்குறிச்சி நடந்த மரணத்தையும் மறுத்த ஆட்கள் தான் இந்த போலீஸ்காரர்கள். விஜயகாந்தோட நினைவிடத்துக்கு நேரடியாக கமலஹாசன் வந்தாரா? சரத்குமார் வந்தாரா?
அங்கே இருக்க தொண்டர்கள்.
உதயநிதியும் நடிகர் தான் வந்தாரா? ஏன் வரல? ஏன் விஜய் வரல? ஏன் விஜய் வரல? இது உங்களுக்கு தேவையில்லாத கேள்விப்பா. பிரேமலதாவிடம் அவர் என்ன சொன்னான்றதான் இங்கே முக்கியம்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து rawather ibrahim அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்ண்ணா சார்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் காலையில் ஒரு கடிதம், அதற்கு பிறகு இன்றைக்கு ஆளுநரை சந்திச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு கைது நடவடிக்கையும் ஆகியிருக்குது ஒரு துண்டு பிரசுரம் வெளியிட்டதுக்கு. முதல் கேள்வி என்னென்னா, ஆளுநர் பதவியை வேண்டாம்னு சொன்னவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், இப்போது ஆளுநரை சந்தித்து ஒரு மனு, ஒரு போராட்டங்கள் அந்த இடத்துக்கு போகாமல் தானே வேண்டாம்னு சொன்ன ஆளுநர்கிட்ட போய் ஒரு இந்த விஷயத்தை சொல்கிறதுங்கிறத எப்படி பார்க்கறது?
ம் ம் விஜய் அவர்கள் ஆளுநரை சந்தித்து மட்டன் சமோசா சாப்பிடுவதற்கு போல திமுக சொன்னாங்கல்ல, கூட்டணி கட்சியோடு சேர்ந்து ஆளுநரை புறக்கணிக்கிறோம்னு சொல்லிட்டு புறக்கணிக்காமல் அங்கே போய் தேநீர் விருந்தில் கலந்து கொண்டதுக்காக விஜய் இப்போ தேநீர் விருந்து கலந்து கொள்ள போகலை. இந்த மக்களை தொடர்ச்சியாக அல்லோலப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை தோலை உரித்து காட்டுவதற்காகத்தான் அங்கே போய் நிற்கிறார். ஏன்னா அவர் ஸ்ட்ரெயிட்டாக ஆளுநர்கிட்ட போகாமல் நேரடியாக மெரினா பீச்சுக்கு வந்தால் எவ்வளோ பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்ன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா இன்றைக்கு அவர் எழுதின கடிதம் இருக்குல்ல, காலையில் கைப்பட எழுதின கடிதத்தில் அவருடைய கோபம் உங்களுக்கு தெரியும். என்னன்னாக்கா, இத்தனை எவ்வளவு ஒரு மோசமான ஒரு நிலை பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. இதை ஆளுங்கட்சியிடம் கொடுப்பதனாக எந்த பயனும் இல்லை. ஒரு அண்ணனாக, ஒரு தலைவனாக, ஒரு மகனாக, உங்களுக்கு அரணாக நான் நிற்கிறேன்னாரு.
எல்லோரும் எதிர்பார்த்தது இந்த அறிக்கையோடு நின்றுவார், கைப்பட கடிதம் எழுதுறதோடு விட்டுருவார் என்று. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத ஒரு அடி தான் வந்து பார்த்திங்கன்னா ஆளுநரை சந்தித்த விஷயம். ஆளுநரை சந்தித்து அவர் பேசிய விஷயங்களில் மூணு விஷயம் சொல்லப்படுகிறது. ஒன்று, இந்த பாலியல் அத்துமீறல்கள் தொடர்ச்சியாக எந்த அளவிற்கு போய் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா, இந்த கோபம் விஜய்க்கு எதற்காக வந்ததுனாக்கா, பாதிக்கப்பட்ட பெண்ணை இன்னும் இழிவுபடுத்தக்கூடிய வேலையை பல நபர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மூத்த வழக்கறிஞர் ஒரு நேர்காணலில் உட்காந்துட்டு புதற்குள்ள உட்காந்து இப்படி தான் நடக்கும், ஆமாம் நான் சொல்கிற வார்த்தையில் ரொம்ப ஸ்டெப்பனாக நிற்கிறேன்,
ம். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். ம்.
இந்த வார்த்தையை அவர் பதிவு பண்ணுறார் சார். வெக்கக்கேடு இல்லையா அது?
ம்.
இப்படி தான் நடக்கும்ன்றார். நான் ஒரு இயல்பாக ஒரு கேள்வி கேட்குறேன், ஏன் விஜய்க்கு இவ்வளோ கோபம் வருதுனாக்கா, சரி காமம்ன்றது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது தானே, உடல் தேவை ரெண்டு பேருக்குமே இருக்கு இல்லையா? எங்கேயாவது ஒரு ஆம்பளை பையன் தனியாக உட்காந்தான்னு சொல்லி பெண்கள் தூக்கிட்டு கொண்டு போய் பாலியல் வன்புணர்வு செஞ்சாங்கன்னு எங்கேயாவது ஒரு பதிவு காட்டுங்க தமிழ்நாட்டில்.
ம்.
அது எப்படிடா ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய தேவையில் பெண்கள் கண்ணியமாக நடந்து கொள்கிறார்கள், நீங்கள் அரக்கன் போல மனித மிருகம் போல நடந்து கொண்டிருக்கிறீர்கள், இது ஆம்பளைத்தனம்னு வெக்கமில்லாமல் பேசுறீங்களே, இது பொட்டத்தனம். உன் ஆண்மையை சரியான ஆம்பளையோட காட்டணும். உனக்கு சரியான வீரம் முக்கியம் அப்படின்னா நீ ஒரு ஆண்மகள்கிட்ட நேருக்கு நேரம் நின்று காட்டணுமே தவிர இது கிடையாது ஆம்பளைத்தனம். இதற்கு வக்காலத்து வாங்கிட்டு திமுககாரெல்லாம் முட்டு கொடுக்குறதும் ஒரு வழக்கறிஞர்களே இந்த மாதிரி பேசும்பொழுது அப்போ கோபத்தின் விளிம்பு எங்கே போய் நிற்கும்? நேரடியாக அங்கே தான் போய் நிற்க சொல்லும். ஏன்னா சட்டம் சொன்னதை கேட்கணுன்றதுக்காக அந்த புரோட்டோகால் படி ஆளுநர்கிட்ட போயிருக்காரு. அதை தவிர்த்து விட்டு அவர் மெரினா பீச்சுக்கு வந்திருந்தாரோ இல்லை அறிவாலயத்துக்கு வெளியில் வந்திருந்தாருன்னு வச்சுங்களேன், இன்றைக்கே சட்டம் ஒழுங்கு கட்டுவிடும்.
ம். ம்.
ஏன்னா ஒரு ஷூட்டிங்கை பார்க்குறதுக்கு கோடி பேர் கூடுறான், லட்சக்கணக்கில் கூடுறான்.
இல்லை, என்னன்னா ஒரு போராட்டங்கள் செய்யலாம், ஆர்ப்பாட்டங்கள் செய்யலாம்.
ம் ம்
ஆளுநருக்கு இங்கே என்ன அதிகாரம் இருக்குது?
ம்
ஒரு மாநில அரசினுடைய சட்டத்திட்டங்களை இதெல்லாம் ஒரு கண்காணி வேலையாக அவர் இருக்கும்போது அந்த ஆளுநர் பதவி வேண்டாம் சொன்னவர் போய் அதுக்கு எதுக்கு போகிறார்?
ம்
ஒரு போராட்டங்கள் செய்யலாம், ஆர்ப்பாட்டங்கள் செய்யலாம். இது வந்து ஏதோ ஒரு வகையில் சந்தேகத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குல்ல.
என்ன சந்தேகம் உங்களுக்கு ஏற்படும் சொல்லுங்கள்?
ம். இல்லை, ஆளுநர் யாருடைய ஆளாக இருக்கிறாரு, யாருடைய யாருடைய கருத்தை பிரதிபலிக்கிறாராக, எந்த அரசினுடைய பிரதிநிதியாக இருக்கிறாருன்னு நமக்கு தெரியும்.
ம் ம் அவர் தான் இந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும், இந்த ஆட்சியை கொண்டு வந்து முச்சந்தை நிப்பாட்ட முடியும்.
இப்போ அவரிடமே மனு அளிப்பது?
அப்போ வந்து மோடியும் இதற்கான சபதத்தை ஏற்றிருக்கிறார். இன்றைக்கு ஒற்றை புள்ளியில் எல்லாரும் ஒன்று சேர்கிறார்கள். திமுக என்ற தீய சக்தியை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற அதிமுக அதற்காக போராடியது, பிஜேபி போராடியது, இன்றைக்கி நாம் தமிழர் போராட போகிறது. இன்றைக்கி விஜய் அவர்கள் முன்னெடுப்பு எடுத்திருக்கிறார். அன்புமணி ராமதாஸ் இதை குறித்து வந்து கடுமையாக விமர்சனம் செய்திருக்கார், குறிப்பாக அந்த எஃப்ஐஆர் வெளியில் வந்த விவகாரம் குறித்து. அப்போ இத்தனை நபர்களும் ஒட்டுமொத்தமாக குரல் எழுப்புகிறார்கள். இன்றைக்கு மணிப்பூரை பற்றி பேசி மணிப்பூருக்காக குரல் எழுப்பிய மானஸ்தர்கள் இன்றைக்கு குரல் எழுப்பவில்லை. உங்களுக்கு மானம் இல்லையா, மனம் இல்லையா?
ம்.
அதை நீங்கள் பேசணும்ல. மணிப்பூரில் நடந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனையா? தாய்நாடு தாய் மண்ணுன்றீங்க, இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் பேசவே இல்லை.
இல்லை, எதிர்கட்சிகள் இதை வச்சு ஒரு அரசியல் செய்ய முயற்சிக்கிறீங்களா?
இது அரசியலாக நீங்கள் பார்க்குறீங்களா? இயல்பான கேள்வி. ஒரு பெண் பிள்ளைக்கு நடக்கப்பட்ட அநீதி.
இல்லை, ஒரு அந்த சம் அந்த சம்பவம் நடக்குது, சில அந்த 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 குற்றவாளி ஞானசேகரங்கிறவரை கைது செஞ்சுட்டாங்க.
ம் ம்
ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி கல்லூரிகளில் பல இடங்களில் இன்றைக்கி அந்த செக்யூரிட்டி டைட் பண்ணுறாங்க, டைட் பண்ணுறதுக்கான அறிவிப்புகளை கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலேயும் புலன் விசாரணைகள் போயிட்டுருக்கு.
ம்
இதுக்குள்ளே இந்த இந்த விஷயத்தை வச்சு ஒரு அரசியல் செய்ய எதிர்கட்சிகள் முயற்சிக்கிறீங்களா?
இதுதான் முதலாக குற்றச்சாட்டப்படக்கூடிய பாலியல் குற்றச்சாட்டு நிகழ்வா?
தமிழ்நாட்டில் இதான் முதல் பாலியல் குற்றச்சாட்டு நிகழ்வா?
இல்லை, பல கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாடுங்க, சம்பவங்கள் நடக்கும். அப்போது இது வந்து என்னென்னா அந்த அந்த அட்டம் நடந்த அப்புறம் எவ்வளோ விசா எவ்வளோ விரைவாக அந்த விசாரணைகள் நடக்கப்படுது, அந்த குற்றவாளி பிடிக்கிறாங்களா அப்படின்றதான் பார்க்க முடியும்.
ம்
ஒரு அட்டம் நடக்கும்போது அது தடுத்திருக்கணுங்கிறது ஒன்று, இது நடந்ததுக்கு அப்புறம் இப்படி இதை செய்ய முடியாதா அரசு செஞ்சுருக்காங்களா இல்லையா, இதில் என்ன உங்களுக்கு குறை இருக்குது?
ஒரு மருத்துவர் உயிரை காப்பாற்றுவதற்கா கொள்ள கொள்வதற்கா? எதுக்கு மருத்துவம் படிக்கிறீங்க? பதில் சொல்லுங்கள் சார்.
காப்பாற்றுவதற்கு
அப்போ ஒரு அரசாங்கம் என்பது மக்களை காப்பாற்ற வேண்டுமா, காவு கொடுத்த பிறகு நடவடிக்கை எடுக்கணுமா?
இல்லை. இது நீண்ட கால ஒரு ஆணாதிக்க சிந்தனை. ஒரு பெண்ணை வந்து ஒரு ஒரு பாலியலாக பார்க்கறது ஒரு ஆணாதிக்க சிந்தனை.
எஸ் எஸ்
அது ஒரு எஜுகேஷன், ஒரு நீண்ட கால நீண்ட கால ஒரு இது இருக்கணும்.
வந்துட்டீங்க.
ஒரு அரசு இந்த விஷயத்தில் உடனடி நடவடிக்கை, சட்டம், அதற்கான வேலைகளை செய்யணும்.
ம்
அதை இந்த அரசு எந்த விதத்தை தவறி இருக்கிறாங்க நீங்கள் சொல்லுங்கள்.
நீண்ட காலமாக இருக்க பிரச்சனை சொல்லிட்டீங்களா, அங்கேயே தவறிட்டாங்களா? நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்யணும்னாக்கா இது அரசியல் ஆக்கினா தான் முடியும். அரசியல் படுத்தாமல் போனாலும் இது சாத்தியப்படாது. ஏனென்றால் அரசியல் படுத்திய பிறகு தான் ஜொமேட்டோ வழக்கு எடுக்கிறாங்க. சொமேட்டோவாக ஒரு வழக்கு எடுக்கிறது அரசியல் படுத்திய பிறகு தான். அரசியல் வழக்கு படுத்திய பிறகு தான் பார்த்தீங்கன்னாக்கா குஷ்புக்கு குரல் கொடுத்த மகளிர் ஆணையம் மூணு நாளைக்கு பிறகு இப்போ உள்ளே வருது.
ம்
குஷ்புக்கு உடனடியாக குரல் கொடுத்தீங்க, ஆனால் இங்கே இதுக்கு மொதல் ஆளாக நீங்கள் தான் வந்திருக்கணும், வரல. இந்த கோவனை கோமணன்னு ஒருத்தர் பாட்டு பாடி சுற்றிக்கிட்டு இருந்தாலும் இன்னமும் எங்கே போனான்னு தெரில. இன்றைக்கு மணிப்பூருக்காக பேசிய சினிமா பிரபலங்கள் அத்தனை பேரும் மௌனித்து கிடக்கிறார்கள். சூர்யாவாக இருக்கட்டும், பிரகாஷ்ராஜா இருக்கட்டும், சத்யராஜா இருக்கட்டும், இந்த பக்கம் ஜோதிகாவாக இருக்கட்டும், சித்தார்த்திலேருந்து ஒட்டுமொத்த நபர்களும் மௌனித்து கிடக்குறீங்க. அரசியலுக்கு வருவேன் இல்லை சார்,
இல்லை, அரசு உடனடியாக அவங்க கைது பண்ணியிருக்கிறாங்க, அது ஆக்ஷன் சரியாக இருக்குன்னு அவங்க நினைக்கலாம்.
எப்படி
உடனடியாக அந்த ஞானசேகரை கைது பண்ணியிருக்கிறாங்க, அரசு அதற்கான வேலைகளை செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை அவங்களுக்கு இருந்திருக்கலாம்.
அதனால் நீங்கள் பொத்திக்கிட்டு இருப்பீங்க, அப்படித்தானே? கண்டனத்தை பதிவு பண்ண மாட்டீங்க இல்லையா? மணிப்பூருக்கு அப்புறம் ஏன் பதிவு பண்ணீங்க?
ம்
அங்கே மனம் இருக்குது, இங்கே மனம் இல்லைன்னா என்ன அர்த்தம் சார்?
ம்
நான் இயல்பாக கேட்குறேன் சார். இதில் இன்னொரு துறை வந்திருக்கணும், யார் வரலன்றது ஒரு வேதனையான விஷயம். ஒரு ஏ ப்ளஸ் ஒன் அக்யூஸ்டு பல கொலைகள் செய்த நபர்களை வந்து ஒரு காவல்துறை என்கவுண்டர் பண்ணும்பொழுது முதல்ல முந்திக்கிட்டு வர்றது யாருன்னா மனித உரிமை ஆணையம்.
ம்
ஒரு பொறுக்கியை காப்பாற்ற வரக்கூடிய நீங்கள் ஒரு பெண்ணுக்கு ஒரு அத்துமீறல் நடந்திருக்கு, அவரை வந்து அடிச்சிருக்காங்க, துன்புறுத்திருக்காங்க, பல பேர்கிட்ட இணக்கமாக போக சொல்லி சொல்லியிருக்காங்க பொழுது இது மனித உரிமை மீறல் இல்லையா? இதற்கு நீங்கள் வரணுமா இல்லையா? ஏன் வரல?
ம்
அப்போ ஒரு சிஸ்டம் இந்த மனித உரிமை ஆணையம் ஏன் வரலன்னு சொல்லவா? வடிவேல் பிச்சுமணி மாதிரி ஒருத்தர் கோட்டு போட்டு ஒருத்தர் இங்கே வந்து சுற்றிட்டு இருந்தார் தெரியுமா, திமுககாரர், மனித உரிமை ஆணையம்னு சொல்லிட்டு. ஏன் மௌனத்துக்கு கிடக்குன்னு இப்போ உங்களுக்கு புரியுதா? அப்போ ஒட்டுமொத்த சிஸ்டமை மௌனத்துக்கு கிடக்கும் பொழுது இது அரசியல் படுத்தினால்தான் எதிர்காலத்தில் எந்த பிள்ளைகள் மீதும் கை வைப்பதற்கு பயம் வரும். இத்தனை கட்சிகள் இது வரைக்கும் ஒரு சேர ஒன்று கூடி நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
ம்
ஒரு சேர ஒரு பிரச்சனையை இவ்வளோ பூதகரமாக்கி இவ்வளோ ஒன்று சேரி சார், பல அதிமுக பல லட்சத்தை செலவு பண்ணியிருக்கு போஸ்ட்டுக்கு மட்டும், புரியுதுங்களா?
ம்
யார் அந்த சாரு, யார் அந்த விளக்க மாறுன்ட்டு, புரியுதுங்களா? இப்போ இவ்வளோ செலவு பண்ணதுக்கான காரணம் என்ன? நீதி கிடைக்கணும். இந்த பெண்ணுக்கு மட்டும் கிடையாது, இனி ஒரு ந ஒரு பெண்ணை தொட்டால் இந்த வழக்கு பூதாகரம் ஆகணுன்ற ஒரு பிரச்சனை வரணும். ஏன் ஒட்டுமொத்தமாக கொந்தளிக்கிறாங்கனாக்கா?
இல்லை, அதுதான் அதிமுக தான் முரசொலி ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. Pollachi Palaniswami criminal silent silent லாயராக இருந்தவர் யோகேஷ் சிகாமணி மாதிரி இன்னைக்கு பண்ணுறாரு அப்படிங்கிறத முரசொலியிலே கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம் ம் சரி, முரசொலி ஒன்றும் வந்து குரானோ பைபிளோ வேத நூலோ கிடையாது சார்.
வேத நூல் கிடையாது, அவங்க சொல்கிறதுக்குள்ள ஒரு லாஜிக் இருக்குல்ல.
என்னன்ட்டு?
பொள்ளாச்சி சம்பவத்தில் அந்த குற்றவாளி இவங்க தாங்கிற சொல்லியும் ஒரு அடையாளம் காட்டி அதுக்கு பாதுகாக்கிற வேலையை அதிமுக பண்ணாங்கிற ஒரு பார்வையும் இருக்குல்ல.
ம் அப்போ நீங்கள் கழட்டிட்டா இருந்தீங்க?
அன்றைக்கி எதிர்கட்சி நீங்கள் கழட்டிக்கிட்டு இருந்தீங்களான்னு கேட்குறேன்.
ம். இல்லை, அதிமுக இதை சொல்ல தகுதி இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க.
நீங்கள் என்ன க நீங்கள் என்ன கழட்டிக்கிட்டு இருந்தீங்களா நான் கேட்குறேன்.
ம்.
அதிமுக ஒரு ஆட்சி செய்யாட்டி செய்ய வைக்கக்கூடிய நிர்பந்தத்தை இப்போ அதிமுக ஏற்படுத்துதில்ல, பிஜேபி ஏற்படுத்துதில்ல, விஜய் ஏற்படுத்துறாருல.
ம்.
நீங்கள் என்ன செஞ்சீங்க அன்றைக்கி?
அன்னைக்கு அவங்க கொடுத்த ப்ரெஷர்னால தான் அந்த வழக்கு அடுத்த கட்டத்து வரைக்கும் நகர்ந்துச்சு.
என்ன என் ரிசல்ட்? ரிசல்ட் என்ன சார்? இது வரைக்கும் அதுக்கான தீர்வு எட்டப்பட்டுச்சா?
ம்.
எட்டப்படல. இதுக்கு தீர்வு எட்டப்படும்.
ம்.
இதற்கு நீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலை காட்டுவதற்கான எல்லா முனைப்பும் கொண்டு வருவதற்காகத்தான் இத்தனை கட்சிகளும் ஒரு சேர ஒன்று புள்ளியில் கூறுறாங்கனாக்கா, இவர்கள் இந்த முன்னெடுப்பை எடுக்க தவறிவிட்டால் அடுத்தடுத்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் எவ்வளோ பெரிய மோசமான நிகழ்வு ஏற்படும் என்றது ஒரு சான்று மதுரையில் நடந்த சம்பவம். பாதிக்கப்பட்ட குழந்தைக்காக தாயார் வந்து ஒரு ஜெயில் வார்டன்ட்ட செருப்பால் அடித்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து வைத்திருக்கிறீர்கள்.
ம்.
புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன், எதற்காக அதிகார மையத்தை கேள்வி எழுப்பணும்ட்டு. பத்து வயசு குழந்தையை பாலியல் வன்புணர்வு செய்த போது போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கல. மருத்துவ சிகிச்சைக்கு போன பிறகு பெண்ணுடைய பிறப்புறுப்பில் குழந்தைக்கு மிகப்பெரிய மோசமான காயம் இருக்குன்னு மருத்துவர் சொன்ன பிறகு ஸ்டேஷனுக்கு வாங்க கம்ப்ளைண்ட் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு வர வச்சு தாய் தகப்பன் ரெண்டு பேரையும் நிர்வாணப்படுத்தி அடித்தது இந்த காவல்துறை. அடித்தது ஒரு பெண் காவலர்.
ம்.
அப்போ அதிகார மையத்துக்கு எவ்வளோ துணையாக நிற்கிறார்கள்னு ஒரு விஷயம் உங்களுக்கு புரியுது. அப்போது பெண்களுக்கு நீதி கிடைக்காத ஊரில் எதுக்குடா கண்ணகி சிலை? கண்ணகி சிலை இனி தேவையில்லை, கலைஞர் சிலையே போதும்.
ம்.
கண்ணகி சிலை தேவையில்லை, கலைஞர் சிலையே போதும். நீங்கள் ஒரு பசுவோடைய ஒரு கன்றுக்குட்டியை கொன்னதுக்காக அந்த பசுவுக்கு நீதி கிடைத்தது ஊர் சார் இது. தமிழ்நாட்டுக்கு வரலாறு இருக்குது சார்.
ம்.
ஆனால் இன்றைக்கி யார் கையில் ஆட்சி இருக்குன்ற பொறுத்தானே இவ்வளோ கேவலம் நடக்குது. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தணுன்ற நோக்கத்தில் ஒன்று சேர்றாங்க. அதற்கு பிறகு யார் ஆளுங்கட்சி எதிர்கட்சின்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலான்றதான் இலக்கு. இந்த பெண்களை தாய்நாடு தாய்மண்ணுன்னு சொல்லிட்டு இந்த பெண்களுக்கு இவ்வளோ பெரிய அநீதி இலக்கு இருக்குது.
ம்.
தார்மீகமாக இதில் பேசி ப்ரெஸ் மீட் கொடுக்க வேண்டியது உதயநிதி முதலமைச்சரும். புரியுதுங்களா? மணிப்பூருக்கு எவ்வளோ பேச பேசுனீங்க வாய்க்கிலேயே, ஏன் இதுக்கு பேசலை?
ம். இப்போ இன்னைக்கு காலைல விஜயோடைய கடிதத்துலேயும் வருது, இங்கே பெண்கள் பாதுகாப்பு குறித்து பல தடவை பேசியும் இன்னும் பாதுகாப்பு இல்லை, யாருக்கிட்ட போய் கேட்பது அப்படின்ற ஒரு வார்த்தைகளில் சொல்கிறாருங்கல்ல.
ம்
ஒரு அரசு, திமுக அரசு, இங்கே எந்த உயிர் போனாலும் அந்த அரசுக்கு பொறுப்பு, ஒரு தார்மீகமாக அதில் இருக்குங்கிறத நானும் புரிஞ்சுக்கிறேன்.
ம்
ஒரு ப ஒரு ஒரு இறப்பு நடக்குது, ஒரு ஒரு பலாத்காரம் நடக்குது அப்படிங்கும்போது இதுக்கு ஒட்டுமொத்தத்தையும் திமுக அரசே காரணமாக சொல்லிட முடியுமா?
சரி, நான் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரிய வச்சிட்றேன். அந்த நபர் வந்து யூனிவர்சிட்டிக்குள்ளே எப்படி வந்தான்னு சொல்லப்பட்டுச்சு. செவுரு உடஞ்சிருந்துச்சி, பேக் கேட்டில் வந்து செவுரு உடஞ்சிருச்சு, செவுரு சின்னதாக இருந்தால் அது வெளியில் உள்ளே வந்துட்டான்னு சொன்னீங்க, கரெக்டுங்களா? அவன் செவுரு உடஞ்சிருச்சு உள்ளே வந்தான். ஆடிக்கார் எப்படி வந்துச்சு? செவுத்து கேப்பில் பூந்து வந்துச்சு?
இல்லை, அந்த சாரு யார், அந்த சார் யார் அப்படின்றது தான் வருது.
இல்லை சார், நான் கேட்குறேன், ஆடிக்கார் எப்படி வந்தது? மெயின் கேட் வெளியே தானே வந்தது.
ம்.
செவுத்து கேப்புக்குள்ளே ஏறி குதிச்சு கார் வந்திருக்காதுல்ல
இல்லை, அந்த ஆடி காருங்கிறத கமிஷனர் தரப்பில் வந்து அது மறுக்கப்படுது.
சார்? கள்ளக்குறிச்சி நடந்த மரணத்தையும் மறுத்த ஆட்கள் தான் அந்த போலீஸ்காரர்கள். இன்றைக்கி ஒரு பெண் பிள்ளைகள் வந்து பாதிப்பு ஏற்பட்ட பொழுது பெற்றோரை நிர்வாணப்படுத்தி அடிச்சதான் அந்த போலீஸ்காரர்கள். இன்றைக்கு இந்த நீதிமன்றம் அந்த கமிஷனர் அவர் மீது ச துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்ன பிறகு இன்றைக்கு இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க எல்லாத்துக்கும் பதவி உயர்வு கொடுத்துருக்கீங்க. புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஏன் கொடுக்குறீங்க? எது நடந்துகிட்டு இருக்கும்போது எது செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு புரியுதா? அப்போ அதிகார மையமெல்லாம் ஒரு பக்கமாகும், காவல்துறையெல்லாம் ஒட்டுமொத்தமாக இருக்குல்ல.
இல்லை, அந்த சாருங்கிற விஷயமே கமிஷனர் சொல்ல போய் தானே வெளியே வருது.
எப்படி சார்?
அந்த சாருங்கிற யார், அந்த சாருன்னு இன்னைக்கு எதிர்கட்சிகளுக்கு எழுப்பக்கூடிய குரலாக இருக்கட்டும், உங்களை போன்றவர்கள் எழுப்புற குரலாக இருக்கட்டும், அந்த சாருங்கிற விஷயமே அருண் அவர்கள் சொல்ல போய் தான் வெளியே வந்தது.
ம் அந்த பெண் சொல்லிருக்க மாட்டாங்களா அப்போ?
ம்.
இன்னும் பெண், நான் என்ன கேட்குறேன், ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன் சார். நீங்கள் சவுக்கு சங்கரை கைது பண்ணீங்க, அவர் மீது குண்டாஸ் போட்டீங்க, தொடர்ச்சியாக இவன் இத்தனை குற்றத்தை செய்திருக்கிறான். காவல்துறை வந்து சவுக்கு சங்கர் மீது வந்து குண்டாஸ் போட்டது காவல்துறையா நீதிமன்றமா சார்?
காவல்துறை.
அப்போ இவனை அரெஸ்ட் பண்ணி இவ்வளோ பெரிய பூதாகரமான பிறகு இந்த நொடி வரை அவன் மீது வந்து ஏன் குண்டாஸ் போடலை?
ம்
அவன் கை உடஞ்சதுன்னு காமிச்சிங்க. முதல் வாட்டி காட்டும்போது இங்கே மட்டும் கட்டு, அதுக்கப்புறம் முழுசாக கட்டு. கை உடஞ்சாதானே மாவு கட்டு போட முடியும்.
ம்
எக்ஸ்ரே ரிப்போர்ட் வெளியிட தயாரா? எலும்பு முறிந்ததுக்கான எக்ஸ்ரே ரிப்போர்ட் இப்போ எடுக்க சொல்லுங்கள் நீதிமன்றத்தை வச்சு. உடஞ்சிருக்கா இல்லையான்னு தெரியும். மடை மாற்றுவதற்கான வேலை. மாசோட எந்த நேரம் சுற்றுவதற்கு மாசோட மச்சான் கிடையாது, புரியுதுங்களா?
ம்
அவன் கூட நின்று எதிர்த்தாப்பு நின்று செல்ஃபி எடுக்கல சார், கூடவே மாசுக்கு பின்னாடி நிற்கிறான். உதயநிதி பேட்டி கொடுக்கும்போது தயாநிதி மாறன் நானும் நிற்கணும், ஏன் மூஞ்சின்னு தெரியணும்னு அடம் பிடிச்சார். அப்போ ஒரு ஒரு அமைச்சர் கூட யார் நிற்பான்றதை யார் முடிவு பண்ணுவார்? அமைச்சர் வரைக்கும் தான் முடிவு பண்ணுவார். கூடயே சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறாப்புல. இவன் உள்ளே போன அடுத்த செகண்ட் ஒரு ஆடிக்கார் உள்ளே வந்து நிற்கிது, சார் இருங்க சார் பேசிகிட்டு இருக்கிறேன்னு அவன் சொல்கிறானாக்கா, அவன் சின்ன மாமா காரில் வந்தவன் பெரிய மாமா, இவனுங்கெல்லாம் சேர்ந்து எந்த யாருக்கு வேலை செய்கிறீங்க?
இல்லை, அதுதான் எஸ்பி ஐபிஎஸ் அருண் அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு. அவன் வந்து அந்த ஞானசேகர் வந்து இந்த பெண்ணை இந்த பெண்ணை மிரட்டுறதுக்காக வெளியில் ஒருத்தவங்க இருக்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு.
ம் ம்
அவர் மொபைல் வந்து ஒரு ஏரோப்ளேன் ஏரோப்ளேன் மோடில் இருக்குது, ஏரோப்ளேன் மோடில் யார்ட்டையும் பேச முடியாது, அவங்கள அச்சுறுத்துவதற்காக தான் இவர் இந்த மாதிரி பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற விளக்கத்தையும் தராருல.
ம்
அது எந்த வகையில் நமக்கு வந்து ஏற்கத்தகுந்ததாக இல்லாமல் இருக்குது? ஏன் நம்ம நம்ப மறுக்கிறதுக்கான காரணம் என்ன?
நீதி இந்த கேள்வி நீதிமன்றத்தை கேளுங்க. நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? உங்கள் விளக்கத்தில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, தெளிவாக சொல்லிட்டாங்களா? கசிந்ததுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆதாரம் எப்படா வந்துச்சு? எஃப்ஐஆர் காப்பினாக்கா கசிந்து விட்டது, தவறுதலாக வெளியே வந்து விட்டது. நான் தவறுதலாக ஒருத்தனை குத்தி விட்டேன், அவன் பிழைத்திருக்கலாம், அவன் திமிரு எடுத்து தவறுதலாக செத்து போயிட்டான்னு சொன்னாக்கா அவன் அரெஸ்ட் பண்ண முடிவீங்களா? சொல்லுங்கள் சார்.
ம்
உங்களுக்கு தேவைன்னா ஒட்டுமொத்த அதிகாரமும் என்ன மாதிரி வேணால் சிஸ்டம் கொண்டு போவீங்க பொழுது அப்போ உங்களை கேள்வி கேட்கக்கூடிய இடத்தில் இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் இதை அரசியல் ஆக்கினால் மட்டும்தான் அடுத்த பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடக்காது.
ம்
இல்லை உங்களை சேர்த்து தூக்கி அடித்த மாதிரி சட்டத்தை கையில் எடுக்கணும்னா சொல்லுங்கள், சொல்லுங்கள் எடுக்கணுமா? அதுதான் நீங்கள் விரும்புகிறீங்களா? சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை, நான் பொது வழிக்கு வரேன்னு ஒவ்வொரு தலைவரும் பொது வழிக்கு வந்து அந்தந்த கட்சி தலைவர்கள் அந்தந்த கட்சி தொண்டர்களுக்கு பெண் மீது கை வச்சா இறங்கி ஆர்டராக பார்த்துக்கலான்னு சொன்னால் நல்லா இருக்குமான்றதை நீங்கள் தான் சொல்லணும்.
ம் அது ம்
அப்போது ஆளுநரிடம் போக வேண்டிய தேவை இங்கே இருக்கிறது. தேவைப்பட்டால் பிரதமரிடம் போங்கள், ஜனாதிபதியிடம் போங்கள். நீங்கள் ஒரு கருத்து கணிப்பு கூட்டத்தை நடத்த வேண்டும். என்னது, இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையா, அந்த ஆட்சி நல்லபடியாக போய் கொண்டிருக்கிறதான்றது ஒரு கருத்து கணிப்பு கூட்டம் ஒன்று நடத்தணும். ரெண்டாவது, விஜய் கட்சி சார்பாக நீங்கள் செய்ய வேண்டியது அதிமுகவும் சேர்ந்து செய்யுங்க. நீட்டுக்கு இவங்க கையெழுத்து வாங்கினாங்கல்ல, அதுபோல் வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்படாத இந்த ஆட்சி வேணுமா வேணாமா அப்படின்னு கையெழுத்து வாங்குங்க.
ம்
வேணாம்னு எவ்வளோ பேர் போகிறாங்க கொண்டு போய் ஜனாதிபதியை கொடுங்க, நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வாங்க, இந்த ஆட்சி எங்களுக்கு வேண்டாம்ன்றது மக்கள் இத்தனை கோடி பேர் ஒட்டுமொத்தமாக வாக்களிப்பார்கள், வாக்கு அளிச்சிருக்காங்கன்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்து ஆட்சியை முடிவு கொண்டு வரக்கூடிய வேலையை ஒருங்கிணைந்து செய்யுங்கள். பிஜேபி ஒரு பக்கம் நடத்துங்க, அதிமுக ஒரு பக்கம் நடத்துங்க, பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துங்க, சீமான் ஒரு பக்கம் நடத்துங்க, விஜய் ஒரு பக்கம் நடத்துங்க.
ஒட்டு மொத்தமாக ஒரு பெரிய ஹியூஜ் நம்பர் வரும். இத்தனை கோடி பேர்கள் கையெழுத்து போட்டிருக்கார்கள் வேணாம்னு சொல்லி கொண்டு போய் கொடுங்க, பிரதமர்கிட்ட ஜனாதிபதிட்ட கொடுத்து இந்த ஆட்சியை கலைப்பதற்கான வேலை செய்யுங்கள். எளிய முறையில் எல்லா பிள்ளைகளையும் பாதுகாக்க ஒரே வழி அதான்.
இப்போ இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சென்னை கோயம்பேட்டில் அந்த ஆளுநர் சந்தித்ததுக்கு அப்புறம் ஒரு துண்டறிக்கைகளை வெளியிடுறாங்க. ஒரு துண்டறிக்கை வெளியிட்டதுக்கு கைதா, இல்லை அந்த துண்டறிக்கையில் என்ன இருந்துச்சு?
துண்டு பிரசங்கம் கொடுக்கக்கூடாதுன்னு என்பது சட்ட விதி இருக்காங்க
இப்போ வாங்க, அதை அனுமதி வாங்க வேண்டியது இல்லையா?
இல்லை சார். துண்டு பிரசங்கம் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னு எல்லா செய்தி சேனல்லையும் வந்துருச்சு, எல்லா ஊடகத்துலேயும் வந்ததை இவங்க பிரிண்ட் பண்ணி கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
எளிய மக்களுக்கும் போய் சென்றடையக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, கரெக்டாக?
அது அனுமதி அனுமதி வாங்கணும்ல துண்டறிக்கை கொடுக்கறதுக்கு.
துண்டறிக்கை கொடுக்க அனுமதி வாங்கணும். ஆனால் உங்கள்கிட்ட வந்து மிச்சம் எல்லாத்துக்கும் அனுமதி, எதுக்கெல்லாம் நீங்கள் உங்கள்கிட்ட அனுமதி வாங்கணும்? இப்போ லிஸ்ட்டு கொடுத்துருங்க என்கிட்ட.
ம்.
பேசுறதுக்கு அனுமதி வாங்கணும், தும்புறதுக்கு அனுமதி வாங்கணும், மூச்சு விடுறதுக்கு அனுமதி வாங்கணும். உங்களை பற்றி இருக்கக்கூடிய வண்டவாளத்தை பேசக்கூடாதுன்னு சொல்வது இங்கே கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது இல்லையா?
ம்.
உங்களை பற்றி பேசுவதற்கான எல்லா சுதந்திரமும் இங்கே சட்டம் கொடுத்திருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய அவலத்தை துண்டு பிரசங்கமாக கொடுப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
உங்கள் வண்டவாளம் தான் தண்டவாளம் ஏறி நாறிட்டு கிடக்கல. உங்களுக்கு என்ன பிரச்சனைனா, டிவிக்கு அடுத்த பரிமாணத்தை பெற்றோம், இளைஞர்கள் உள்ளே வராங்க, பிரசங்கம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க, கூட்டம் பெருவாரியாக கூடும். இன்றைக்கி விளக்கை தேடிய விட்டில் பூச்சிகள் போவது போல் வந்து விஜய் கூடிய கூடாரத்துக்குள்ளே இளைஞர்கள் பெருவாரியாக போய் கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் பெருவாரியாக நம்புவது இந்த விளக்கு அறிவுக்கான விளக்காக இருக்கும், அரசியலை கற்றுக் கொடுக்கக்கூடிய விளக்காக இருக்கும், ஆட்சி அதிகாரத்தில் வந்து நீங்கள் உள்ளே வாங்கன்னு சொல்லக்கூடிய விளக்காக இருக்குது. இந்த ஒளிச்சுடரோடு நாம் இணைய வேண்டும்ன்ற ஒற்றை புள்ளியில் இளைஞர்கள் இணையிறதுனால உங்களுக்கு பயம் ஏற்படுது, கரெக்டுங்களா?
ம்.
நான் தான் சொன்னேன், மணிப்பூருக்காக பேசிய மானஸ்தன் ஏன் இதுக்கு பேசலை? உனக்கு மானம் இல்லையா, மனம் இல்லையா, ஏன் பேசலைன்னு பதில் சொல்லுங்கள்.
ம்.
இதற்கு தார்மீகமாக பொறுப்பேற்று பேச வேண்டிய நபர்கள் யார்?
ம். விடுதலை சிறுத்தைகள் சார்பாக திரு வன்னியரசு அவர்கள் சொல்லும்போது, ஆளுநரிடம் போய் சந்திக்கிறது, ஆளுநரிடம் மனு கொடுப்பது, ஒரு ஒரு போராட்டங்கள் செய்யாமல் ஒரு ஆளுநர் சந்திக்கிறது, ஒரு எலைட்டு மனநிலையில தான் இன்னும் விஜய் இருக்கிறார்.
ம்
ஏன்னா ஒரு ப்ரெஸ் மீட்டு கூட சந்திக்கல, அவர் நேராக கை காட்டிட்டு போகிறார்.
ம்
இன்னும் ஒரு எலைட் பாலிடிக்ஸில் தான் இன்னும் விஜய் இருக்கிறாரா?
அப்படின்னு வன்னியரசு கேட்குறாரு.
ம்.
யாரை? ஸ்டாலின்வா விஜய்வா?
விஜய்
ஸ்டாலின் தானே
விஜய் தான் கேட்குறாங்க.
சார். கூட்டணி கட்சியோடு சேர்ந்து ஆளுநர் மாளிகை தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறோம்னு சொல்லிட்டு தேநீர் விருந்து கலந்து கொண்டது கூட்டணி கட்சியை புறக்கணித்து விட்டு போனது ஸ்டாலின் அவர்கள். யாரை கேட்குறீங்க இப்போ?
ம்.
மக்கள் பிரச்சனைக்காக அவர் போயிருக்காரு, சமோசா சாப்பிட போகலை. இது எலைட் பாலிடிக்ஸ்னால் அப்போது நீங்கள் திருமாவளவன் சொன்ன பேச்செல்லாம் என்ன மாதிரி எடுத்துப்பீங்க? அவர் பேசியிருக்கிறார் சார், நான் இந்த கூட்டணிக்கு போயிடுவேன் அந்த கூட்டணிக்கு போயிடுவேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை. ம்.
அது வந்து நான் துணை முதலமைச்சர் பதவி கேட்குறேன்னு சொல்கிறாங்க. சீச்சி, போய் போய் துணை முதலமைச்சர் பதவி நான் கேட்பேனா? சொன்னால் என்னை முதலமைச்சர்னு சொல்லல பிரதமர்னு சொல்லுங்கிறாரு. சீச்சி, போயும் போய் துணை முதலமைச்சர் பதவினா ஒரு முதல்வருக்கு இருக்கக்கூடிய எல்லா அதிகாரமும் துணை முதலமைச்சருக்கு இருக்கும்.
ம்.
ஒரு நாட்டை விட்டு முதலமைச்சர் வெளியேறி விட்டார்னு வச்சுங்களேன், அந்த அதிகாரம் இருக்கு கொடுக்கப்படும்.
அப்போ அப்பேற்பட்ட பதவியை வந்து போயும் போயும் துணை முதலமைச்சர் பதவின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அந்த பதவி யார் கையில் இருக்கிறதோ அதை பொறுத்து தான் அந்த மரியாதை.
இல்லை, உதய நீங்கள் வந்து உதயநிதிக்கு எதிராக திரும்ப மாற்ற பார்க்குறீங்க நீங்கள்.
இல்லை, ஒரு வைரம் ஒரு வைரம் எங்கே இருக்கோ அதை பொறுத்து தான் மரியாதை சார். மண்ணிலையும் குப்பையிலையும் கிடச்சா அது வைரமாகவே தெரியாது. அப்போ ஒரு பதவி எங்கே இருக்கணும், யார் கையில் இருக்கணும்? மக்களுடைய மொழியும் வழியும் புரிந்த ஒரு நபர் கையில் இருந்தால்தான் அந்த பதவிக்கு அழகு என்பதைத்தான் திருமாவளவன் பறைசாற்றிருக்காருன்னு நான் புரிஞ்சுக்கொள்ள முடியுது. வேறு எப்படி புரிஞ்சுக்கலாம் சொல்லுங்கள்? இப்போ போயும் போயும் துணை முதலமைச்சர் பதவியான்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன
அதாவது நீங்கள் உதயநிதிக்கு எதிராக திரும்ப மாற்ற பார்க்குறீங்க.
சார்? அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை நான் சொல்கிறேன்.
அவர் எப்படி உதயநிதி தான் சொல்லியிருக்காரு, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
வேறு எந்த துணை முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிறாங்க?
பல முதல் பல துணை முதல்வர் இருக்காங்க, மற்ற மற்ற மாநிலங்கள்லாம் இருக்காங்கல்ல.
யார் இருந்தாங்க இதுக்கு முன்னாடி? ப இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் யார் துணை முதலமைச்சராக இருந்தார் சொல்லுங்கள் நீங்கள்.
ஓபிஎஸ் இருந்தார்ல, ஓபிஎஸ் இருந்தார்ல,
ஆ, ஓபிஎஸ் இப்போ சீன்லேயே இல்லை. அவரை போய் அப்போ சொல்ல போகிறாரு? அப்போ யாரை சார் சொல்கிறாரு? நீங்கள் அவரை தான் கேட்கணும். போயும் போய் துணை முதலமைச்சர்னா அந்த பதவி அவ்வளோ அழகான பதவி இல்லைன்னு சொல்கிறாரா, அழகான நபருக்கு கொடுக்கலன்னு சொல்கிறாரான்னு நீங்கள் அண்ணன் தான் விளக்கம் கேட்கணும்.
ம்
அவர் சொன்னதை பதிவு பண்ணியாச்சு, மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்றதை நம்ம தெளிவுபடுத்தியாச்சு.
ம்
வன்னியரசு அவர்கள் இதை பேச சொல்லுங்கள். ரெண்டு ஆண்டு காலமாக நிறைவு பெற்ற வேங்கை வேலை கண்டித்து நீங்கள் மறுபடியும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமோ தீர்மானமோ இது நடத்தலை. நீங்கள் அதை செஞ்சீங்களா முதல்ல?
ம்
இந்த மாணவி பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுல, நீங்கள் என்ன போராட்டம் பண்ணீங்க சொல்லுங்கள்?
ம்
விடுதலை சிறுத்தை சார்பாக என்ன போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது?
ம்
இந்த ஆட்சியாளர்கள் நீங்கள் கேள்வி எழுப்புனீங்களா? இந்த அதிகார மையத்தை கேள்வி எழுப்புனீங்களா? இல்லை ரெண்டு சீட்டு கேட்போம், இருபத்தஞ்சி சீட்டு கேட்போம் நீங்கள் சொல்லுவீங்க, நான் இருபத்தஞ்சி சீட்டெலாம் கேட்க மாட்டேன்னு. உன் பேச்சுக்கு அங்கே மரியாதை இல்லையே.
ம்
யதார்த்தம் தானே. நீ இருபத்தஞ்சி சீட்டு கேட்போம் நீங்கள் சொல்கிறீங்க வன்னியரசு அவர்கள், அப்படிலாம் கேட்க மாட்டேன்னு திரும்ப பேசுகிறார்.
ம்
அவர் தனிப்பட்ட கருத்துன்ட்டு.
ம்
உங்கள் பேச்சுக்கே மரியாதை இல்லை, நீங்கள் எதுக்கு தேவையில்லாம ப்ரெஸ்ஸில் வந்து பேசிக்கிட்டு?
ம்
அண்ணன் எங்கே முட்டு கொடுக்குறாரு, சேர்ந்து முட்டு கொடுத்துட்டு அமைதியாக போங்க, அவ்வளோதான்.
இப்போ இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி ரெண்டு மூன்று நாட்களாகவே தொடர்ந்து ஒரு பேசும் பொருளாக இருக்கிறது. திரு விஜயகாந்த் அவர்களுடைய நினைவு நாள் குரு பூஜை நடக்குது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவங்களுக்கு போய் அழைப்பு கொடுத்தாங்க. அந்த குரு பூஜைக்கு அஞ்சலி செலுத்துவது நேரடியாக விஜய் அவர்கள் வரல, bussy anand அவர்களை தான் அனுப்பியிருக்கிறாங்க.
ம்
ஏன் விஜய் வராததுக்கு என்ன காரணம்? ஒரு தன்னா அவர் மூலமாக தான் சினிமாவுக்கு வந்தார், அரசியல்லையும் இன்றைக்கு அவர் தான் ஒரு முன்னோடியாக இருக்கார். அவருடைய அஞ்சலி கூட நேரடி நேரடியாக வராதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? வரக்கூடிய விமர்சனங்கள் சரியா
நேரடியாக விஜய் வருவார்னு சொல்லி பிரேமலதா சொன்னாங்களா?
எதிர்பார்த்தாங்க,
எதிர்பார்த்தேன்னு சொன்னாங்களா? பதிவு காட்டுங்க.
ம்
நேரடியாக விஜய் வருவேன்னு அங்கே பதிவு பண்ணியிருந்தாக்கா இது இது வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது
தொண்டர்கள்ட்டையும் மற்றவங்கள்ட்டையும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது கேப்டனுக்கு வருவார்னு.
சார். நான் என்ன கேட்டேன்னா, பிரேமலதாவிடம் அவர் என்ன சொன்னான்றதான் இங்கே முக்கியம்.
ம்
இந்த நிகழ்வுக்கு நான் வர முடியாமல் போகலாம், இல்லை நான் வந்தால் வேறு ஒரு சில சில கூட்ட நெரிசல் ஏற்கனவே ஏற்படும். ஏன்னா விஜய் வராமலேயே அனுமதிக்கு மீறி ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு, சாரி ஒரு பொது ஊர்வலம் நடந்துச்சு பார்த்தீங்களா?
ம்
அனுமதியை மீறி. அப்போ விஜய் ஒரு வேளை வந்திருந்தால், விஜய் வந்தனால அனுமதியை மீறி பொது அது இப்போ ஊர்வலம் போயிட்டாங்கன்னு சொல்லி எனக்கு கைது நடவடிக்கை எடுத்து தேவையில்லாத ஒரு விஷயத்தை அரங்கேற்றம் பண்ணியிருப்பீங்கல்ல.
ம்
எதற்கு வரணும் எதற்கு வரக்கூடாதுன்னு அவர் தனிப்பட்ட விருப்பம். பிரேமலதா விடாமல் அவர் என்ன சொன்னான்றது அது அவங்களுக்கும் அவருக்கும் உட்பட்டது. விஜயகாந்தை அவர் எந்த நேரத்தில் எப்போது வந்து மரியாதை செலுத்தணுமோ செலுத்திட்டு போவார். எப்படி வந்து நீட் மரணம் நடந்த பொழுது சைலண்ட்டாக யாருக்கும் தெரியாமல் இரவு நேரத்தில் போனாரோ அதுபோல் வந்து இரவு நேரத்தில் வந்து அங்கே வணக்கம் செலுத்திட்டு போயிருக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அதைத்தான் அவர் செய்திருப்பார்.
ம். ம்.
இதில் விமர்சனத்துக்கு ஒன்றுமே கிடையாது
ம். நேரடியாக வரலங்கிற விமர்சனம் தொண்டர்கள் மத்தியில் வருது. ஒரு எதிர்பார்த்தாங்க, ஒரு வரல, தன்னுடைய தன் அவரால் வர வந்தவர் கூட வந்து நன்றி செலுத்தலையே.
சார். ரெண்டு பொம்பளை பிள்ளை சார் சார் ரெண்டு பொம்பளை பிள்ளை சார் கமலஹாசனுக்கு.
ம்.
இன்றைக்கி இந்த விஷயம் குறித்து எதாவது பேசினாரா சார்? சொல்லுங்கள். அண்ணா பல்கலை குறித்து விஷயம் குறித்து எதாவது பேசினாரா? கமலஹாசன் நெருங்கிய நண்பர் தான் விஜயகாந்துக்கு, நேரடியாக வந்தாரா? ரஜினிகாந்த் நெருங்கிய நண்பர் தான், நேரடியாக வந்தாரா?
ம். அரசியலில் வந்திருக்கிறார்.
சரத்குமார்
அவர் அரசியல் தலைவர், இவர் அரசியல் தலைவர். சினிமாவிலேருந்து அவர் எப்படி வந்தால் அது போல இவர் வந்தார்.
அதுதான் கமலஹாசன் வந்தாரா?
ம்.
விஜயகாந்தோட நினைவிடத்துக்கு நேரடியாக கமலஹாசன் வந்தாரா? சரத்குமார் வந்தாரா?
இல்லை, அங்கே இருக்க தொண்டர்கள்.
உதயநிதியும் நடிகர் தான், வந்தாரா?
ம்.
ஸ்டாலினும் நீங்கள் பல நழுவி பால் விழுக காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னது நீங்கள் தான், அவங்க கிடையாது.
ம்.
கலைஞர் சொன்னார், நீங்கள் போனீங்களா? சொல்லுங்கள். திருமாவளவன் போனாரா?
ம்.
சொல்ல சொல்லுங்கள் சார். யார் எந்தெந்த எந்த அரசியல் கட்சி தலைவர்கள் அங்கே வந்தீங்க சொல்லுங்கள்.
ம்.
யாருமே வரல. ஏன் விஜய் வரல, ஏன் விஜய் வரல, இது உங்களுக்கு தேவையில்லாத கேள்விப்பா.
ம். இல்லை, இன்னொன்று என்னென்னா, bussy anand அவர்கள் வராங்க, உடனே அங்கே இருக்கக்கூடிய தேமுதிக நீ ஏன் வர, எங்கே விஜய் எங்கே அப்படின்னு கேட்குறாங்க.
நீங்கள் போனீங்களா போகலையா? ம் ம் கேட்டது யார்?
கேட்டதுக்கு அங்கே இருக்க தே தேமுதிக தொண்டர்கள் தான் கேட்குறாங்க. அதில் இருக்க ஒருத்தர் தேமுதிகவை தான் அந்த ஆடை இருக்குது.
ம்
விஜய் விஜய் எங்கன்னு கேட்குற, விஜய் நீ எதுக்கு தளபதி பேரை சொல்கிற அப்படின்றாங்க. ஒரு தலைவருடைய பேர் சொல்கிறது கூட என் க ஒரு குத்தம்.
ம்
ஒரு என்ன நாகரிக உலகத்தில் வர இன்னும் ஒரு தலைவர் பேரை கூட சொல்லக்கூடாதுன்னு ஒரு பொதுச் செயலாளர் சொல்கிறாரு. என்ன இது எப்படி பார்க்கறது?
சின்னவர்னு ஒருத்தர் போஸ்ட் அடித்ததுக்கே வந்து போஸ்ட்டை தாறுமாறாக கிழிச்சு போட்டாங்க. அதை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க சார்?
நீங்கள் ஏன் விஜய் பற்றி கேட்டால் அங்கே போகிறீங்க?
நீங்கள் சொல்லுங்கள் சார். சின்னவன்ற பதவி உதயநிதிக்கு எழுதி கொடுத்த பதவியா அந்த வார்த்தையும் அந்த பதவியும்?
ம்.
சொல்லுங்கள்.
ம்.
சின்னவன்னு யார் இத்தனையும் கே நேரு மகனுக்கு போஸ்ட் வச்சது கிழிச்சிங்களா? அது ஏன் கிழிச்சிங்க?
ம்.
பதில் சொல்லுங்கள். தளபதினு ஒன்று வச்சுருக்கீங்களே, ஸ்டாலினுக்கும் தான் தளபதினு வச்சிங்க. இன்றைக்கி நீங்கள் எப்படி சொல்கிறீங்க
இல்லை, அவங்க சொல்கிறாங்க. சாதாரணமாக ஒருத்தவங்க சொல்கிறதுக்கும் ஒரு பேர் சொல்லி கூப்பிட்றதே தப்புன்னு சொல்கிறது என்ன மாதிரி அது?
சார்? ஏன் சொல்கிறீங்க? முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஏன் அப்படி இந்த வார்த்தை வருது?
ம்.
கருணாநிதினு சொல்லிட்டு போக வேண்டியதானே? முதல்ல அவர் கருணாநிதி, அவர் பேர் தட்சணாமூர்த்தி.
ம்.
எத்தனை பேருக்கு தெரியும் தட்சணாமூர்த்தின்றது?
ம்.
சொல்லுங்கள்.
தெரியாதா?
அப்புறம் நீங்கள் கலைஞர்னு சொல்லலாம், புரியுதுங்களா? உயர் பேரை மறைச்சி உங்களுக்கு புரிதி தேவைப்பட்ட பேரை வச்சுக்கொள்ளலாம்னும் பொழுது ஒரு தண்டன் க ஒரு தொண்டன் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டன் வந்து கேள்வி கேட்குறான்றதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு கட்சி தலைவர்கள் நீங்கள் பதில் சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. புரியுதுங்களா?
ம்.
இன்றைக்கு கேள்வி யாரிடம் நோக்கி கேட்கப்பட வேண்டும், எதை நோக்கி கேட்கப்பட வேண்டும்ன்ற ஒரு புரிதலோடு நீங்கள் செயல்பட வேண்டும். அவன் அன்றைக்கு வந்து என் தலைவனை பார்க்க வரலையேன்னு ஒரு ஆதங்கத்தில் பேசுகிறான்.
ம்.
ஆதங்கத்தில் இதெல்லாம் இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம். இது பெரிய விஷயமாக இன்றைக்கி நேஷ்னல் நியூஸ் அது கிடையாது. எது National news?
ம். ம்.
இந்த பாலியல் குற்றச்சாட்டு தான் நேஷ்னல் நியூஸ். இதுக்கு பதில் சொல்லிட்டு கடந்து போக சொல்லுங்கள் உதயநிதியும் முதல்வரையும்.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.